மிஷினில் நம்ம கொக்கி பீஸ் எப்படி வைக்கிறதுன்னு சொல்லி பார்க்கலாம்.
லைனிங் கிளாத் வந்து 2.5 இன்ச்சில் இந்த மாதிரி 2 கிளாத் வந்து நம்ம எடுத்துக்கலாம். நம்ம எப்பயும் போல் ஒரு 1/4 இன்ச் அளவுக்கு அந்த கிளாத்தை வந்து தைச்சிட்டு மேலே அரை இன்ச்சும் கீழே அரை இன்ச்சும் நம்ம எக்ஸ்ட்ரா வந்து துணியை வந்து விட்டுட்டு அந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. நான் இப்போ தைச்சிருக்கிறது வந்து ஒரே ஒரு கிளாத்தை மட்டும்தான். இப்போ இந்த கிளாத்தை வந்து இந்த மாதிரி திருப்பிட்டு லைட்டாக வந்து கீறி விட்டுட்டு அதுக்கப்புறம் இன்னொரு கிளாத்தை வந்து டபுளாக வந்து ஃபோல்டு பண்ணுங்கள். இந்த மாதிரி ஃபோல்டு பண்ணதுக்கப்புறம் அந்த கிளாத்லேருந்து லைட்டாக மட்டும் கொஞ்சம் ஒரு 1/4 இன்ச்சுக்கு கம்மியாக இந்த மாதிரி நான் இப்போ வீடியோவில் எப்படி காட்டுறேன்னு பாருங்கள், இந்த மாதிரி வச்சுக்கணும்.
இப்போ நான் மார்க் பண்ணுறேன் பார்த்தீங்களா, அந்த குட்டி குட்டியாக 2 டாட் வச்சுருக்கேன் பார்த்தீங்களா, அங்கனக்குள்ளே வந்து நம்மளுக்கு தையல் வந்து கரெக்டாக விழுகணும். அதுக்கு தான் நான் வந்து இந்த மாதிரி மார்க் பண்ணுறேன். இந்த மாதிரி 5 கொக்கி நம்ம வைப்போம்ல, அந்த 5 கொக்கிக்கு தகுந்த மாதிரி நம்ம இந்த மாதிரி இடைவெளி விட்டு இப்போது மார்க் பண்ணிவிட்டு நம்ம அப்படியே தைக்கலாம். இந்த மாதிரி தைச்சிட்டு நம்ம மார்க் பண்ணியிருக்க இடத்துக்கிட்ட கரெக்டாக வந்து ஊசியை வந்து குத்தி இப்படி நிப்பாட்டிருங்க. நிப்பாட்டிட்டு இந்த மாதிரி திருப்பிட்டு டபுள் தையல் போட்டுக்கோங்க. அப்போ தான் வந்து நம்மளுக்கு ஸ்ட்ராங்காக இருக்கும். அதனால் வந்து நம்ம மார்க் பண்ணியிருக்க இடத்துக்கிட்ட எல்லா இடத்துக்கிட்டேயுமே வந்து நம்ம டபுள் தையல் போட்டுக்கலாம்ப்பா. இப்போ ஒரு தடவை நம்ம போட்டதுக்கப்புறம் அந்த இன்னொரு மார்க் பண்ணியிருக்கோம்ல, அங்கே வந்து நேராக தைச்சிக்கிட்டே வாங்க. ஊசியை வந்து இந்த இடத்துல கீழே குத்தி நிப்பாட்டிட்டு அதுக்கப்புறம் வந்து இந்த மாதிரி டபுள் தையல் போடுங்க. இப்போ கொஞ்சம் தள்ளி வச்சு மறுபடியும் இன்னொரு தையல் போட்டுக்கலாம். இந்த மாதிரி நம்ம மார்க் பண்ண இடத்துக்கிட்டேலாம் நம்ம தையல் போட்டுட்டு வந்துடலாம். இப்போ நம்ம 5 பக்கமுமே வந்து இந்த மாதிரி தைச்சி முடிச்சாச்சு.
இந்த மாதிரி தைக்கிறப்ப அந்த கொக்கி பீஸ் வந்து ரொம்ப நீட்டாக இருக்கும்ப்பா.
இப்போ கொக்கி எப்படி வைக்கிறதுன்னு சொல்லி பார்க்கலாம். இந்த மாதிரி நம்ம 2 கிளாத்தை மட்டும் நம்ம ஃபோல்டு பண்ணி வச்சுருந்தோம்ல, அந்த 2 கிளாத்தை மட்டும் இந்த மாதிரி எடுத்துகிட்டு கொக்கி நான் இப்போ எப்படி வைக்கிறேன்னு பாருங்கள். அந்த மாதிரி வச்சுட்டு நம்ம திருப்பி விட்டோம்னா அழகாக வந்து திரும்பி கொடுத்துரும். இதே மாதிரி தான் நம்ம 5 பக்கமும் இந்த கொக்கியை வந்து வைக்கணும்ப்பா. இப்போ நான் வீடியோவில் காட்டுறேன் பாருங்களேன். இந்த மாதிரி வச்சுட்டு ஒரு விரலை வந்து இந்த மாதிரி கொடுத்து அப்படியே திருப்புறப்ப நம்மளுக்கு ஈஸியாக வந்து திரும்பி கொடுக்குப்பா. இது ரொம்ப சிரமம்லாம் இல்லை, ரொம்ப ஈஸியாக வந்து இந்த மாதிரி நம்ம கொக்கி வைக்க முடியும். இந்த கிளாத்தை வந்து நம்ம ராங் சைடில் திருப்பிட்டு கீழே தையலுக்கு அளவாக கிளாத் வந்து விட்டுருந்தோம்ல, அதை மடிச்சுட்டு மேலே வந்து 3/4 இன்ச் அளவுக்கு கரெக்டாக வர்ற மாதிரி இந்த மாதிரி மடித்து மேலே வரையும் தைச்சிட்டு வந்துடுங்க. இந்த மாதிரி தைச்சிட்டோம்னா பார்க்குறதுக்கே ரொம்ப நீட்டாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக ஒரு லைக் போட மறந்துடாதீங்க. Thank you.